மக்களின் மனக்குறைகள் ஒருவருக்கு உள்ளது போல் மற்றொருவருக்கு இருக்க நியாயமில்லை. இவை அனைத்தையும் தீர்ப்பதற்கென்றே மாங்காட்டில் அன்னை காமாட்சியாய் வடிவெடுத்துள்ளாள். உத்தியோகத்திற்கு உகந்த நாள் செவ்வாய் கிழமையாகும். திருமணம் நடைபெற வேண்டி பிரார்த்தனை செய்பவர்களுக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய இந்த மூன்று தினங்களுள் ஏதேனும் ஒரு தினத்தில் சென்று துதித்து வந்தால் மனம் போல மாங்கல்யம் அமைவது திண்ணம். புத்திர பாக்கிய வழிபாடு வேண்டுபவர்கள் பிரதி வெள்ளியன்று ஆறு வாரங்கள் சென்று வழிபட்டால் புத்திரபாக்கியம் நிச்சயம் உண்டு. அநாதை நான் ஆதரிப்பாய் அம்மா, அநாதை நான் ஆதரிப்பாய் அம்மா, அகிலாண்ட நாயகியே ஆதிபராசக்தி நீயே, அநாதை நான் ஆதரிப்பாய் அம்மா. கவலை தீர்க்கும் கற்பகமாய் காஞ்சியிலே விளங்குகின்றாய், காலமெல்லாம் நலம் பெறவே காசியிலே வீற்றிருப்பாய், மானிடர்க்கு வாழ்வளிக்க மதுரையிலே அமர்ந்திருப்பாய், மானிடர்க்கு வாழ்வளிக்க மதுரையிலே அமர்ந்திருப்பாய், மனக்குறையை தீர்ப்பதற்கே மாங்காட்டில் வடிவெடுத்தாய், நம் மனக்குறையை தீர்ப்பதற்கே மாங்காட்டில் வடிவெடுத்தாய். அநாதை நான் ஆதரிப்பாய் அம்மா. ஆறு வாரம் தொடர்ந்து வந்து வணங்கிடுவேன் உன்னை அம்மா, ஆறு வாரம் தொடர்ந்து வந்து வணங்கிடுவேன் உன்னை அம்மா. அருள் மாறி பொழிந்திடுவாய், அகத்தினில் நிறைந்திடுவாய், என் குறையை நீ அறிவாய், என் துயரம் நீ உணர்வாய், என் குறையை நீ அறிவாய், என் துயரம் நீ உணர்வாய், உன் பதமே என் இதயம் என்னாலும் நினைக்கச் செய்வாய், உன் பதமே என் இதயம் என்னாலும் நினைக்கச் செய்வாய். அநாதை நான் ஆதரிப்பாய் அம்மா. தாயுமுண்டு தந்தையுண்டு பந்தமுண்டு பாசமுண்டு, யாரிருந்தும் என்ன பயன் தாயே உன் அருள் இல்லையே, சேயாக ஏற்றிடுவாய் சேவடி வணங்குகின்றேன், சேயாக ஏற்றிடுவாய் சேவடி வணங்குகின்றேன். தாய் சேயை அணைப்பது போல் அரவணைத்து காத்திடுவாய், தாய் சேயை அணைப்பது போல் அரவணைத்து காத்திடுவாய். அநாதை நான் ஆதரிப்பாய் அம்மா, அகிலாண்ட நாயகியே ஆதிபராசக்தி நீயே, அநாதை நான் ஆதரிப்பாய் அம்மா அம்மா அம்மா.
சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். காஞ்சி காம கோடி பீடம் ஜகத்குரு வணங்கிடும் நீ சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். மாமரத்தோப்பினிலே மாங்காடு பதியினிலே மாயமாய் மறைந்து நின்று பசுவின் பால் குடித்தவளே சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். காஞ்சி காம கோடி பீடம் ஜகத்குரு வணங்கிடும் நீ சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். இரண்டாம் வாரமிது இன்னல்கள் போக்கிடுவாய். எலும்பிச்சை மாறுதல் போல் என் மனதை மாற்றிடுவாய். தாயே காமாட்சி தாங்கொண்டா துயர் துடைப்பாய். தவக்கோலம் பூண்டவளே தரணியெல்லாம் ஆள்பவளே சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். காஞ்சி காம கோடி பீடம் ஜகத்குரு வணங்கிடும் நீ சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். மாந்தரின் குறை தீர்க்கும் மங்கள ரூபிணியே மாங்காடு பதி வாழும் துக்க நிவாரணியே மங்களம் உண்டாக மனமுருகி வந்தேனே சங்கரர் வழியினிலே சரணடைந்தேன் உன்னையம்மா. மங்களம் உண்டாக மனமுருகி வந்தேனே சங்கரர் வழியினிலே சரணடைந்தேன் உன்னையம்மா. சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். காஞ்சி காம கோடி பீடம் ஜகத்குரு வணங்கிடும் நீ சுரத்தோடும் நயத்தோடும் பாடவரம் தருவாய். நீ அருளாவிடில் வாழ்வேது காமாட்சியே நீ அருளாவிடில் வாழ்வேது. விளையாடல் சிவன் உடல் பாதி விளங்கும் நீ அருளாவிடில் வாழ்வேது. உனை வணங்காவிடில் நான் வாழ்வதேது. சங்கடங்கள் தீர்க்கும் தாயல்லவோ சஞ்சலங்கள் போக்கும் மருந்தல்லவோ மன சஞ்சலங்கள் போக்கும் மருந்தல்லவோ அம்மா நீ அருளாவிடில் வாழ்வேது. முக்காலமும் உணர்ந்த முதல் மணியே என் மூன்றாம் வாரமிதில் வரமணியே. நாற்படை வீட்டினிலே கொலுவிருக்கும் நாற்படை வீட்டினிலே கொலுவிருக்கும் நாயகியே உய நவமணியே அம்மா நீ அருளாவிடில் வாழ்வேது.
எக்காலமும் எனக்கு துணை நீயே, என் ஏழு ஸ்வரங்களின் இசை நீயே. சிக்கென பிடித்தேன் உன் திருவடியை, சிக்கென பிடித்தேன் உன் திருவடியை, சீக்கிரம் காட்டிடுவாய் அருள் வடிவை நீயும், சீக்கிரம் காட்டிடுவாய் அருள் வடிவை அம்மா நீ அருளாவிடில் வாழ்வேது. விளையாடல் சிவன் உடல் பாதி விளங்கும் நீ அருளாவிடில் வாழ்வேது. அம்மனை போலொரு அருள் தரும் தெய்வம் அகிலத்திலுண்டோ உன் சக்தி போலே. அம்மனை போலொரு அருள் தரும் தெய்வம் அகிலத்திலுண்டோ உன் சக்தி போலே. உன் தலம் தன்னை நாடி வந்திடும் பக்தர் கோடி, உன் தலம் தன்னை நாடி வந்திடும் பக்தர் கோடி, வந்தோர்க்கு வாழ்வளிக்கும் கலியுக கடவுளம்மா அம்மனை போலொரு அருள் தரும் தெய்வம் அகிலத்திலுண்டோ உன் சக்தி போலே. நல் நான்கு வேதங்கள் போற்றிடும் நாயகியே நான்காவாரமிதில் நலம் பல செய்திடுவாய். நல் நான்கு வேதங்கள் போற்றிடும் நாயகியே நான்காம் வாரமிதில் நலம் பல செய்திடுவாய். மணல் தனில் பித்தனின் உருவம் தன்னை தரித்து, மணல் தனில் பித்தனின் உருவம் தன்னை தரித்து, மண வாழ்க்கை கொண்டவளே மகிழ்வினை அளிப்பவளே, மண வாழ்க்கை கொண்டவளே மகிழ்வினை அளிப்பவளே, அம்மனை போலொரு அருள் தரும் தெய்வம் அகிலத்திலுண்டோ உன் சக்தி போலே. கிளிமொழி பேசிடும் கிள்ளையை கொடுப்பவளே கரத்தினிலே கிளியுடனே துலங்கிடும் ஈஸ்வரியே. கிளிமொழி பேசிடும் கிள்ளையை கொடுப்பவளே கரத்தினிலே கிளியுடனே துலங்கிடும் ஈஸ்வரியே. எளியனின் இசையினிலே இன்புருவாய் நீயே, எளியனின் இசையினிலே இன்புருவாய் நீயே, எடுத்ததெல்லாம் வெற்றி கொடுத்திடும் காமாட்சி, எடுத்ததெல்லாம் வெற்றி கொடுத்திடும் காமாட்சி, அம்மனை போலொரு அருள் தரும் தெய்வம் அகிலத்திலுண்டோ உன் சக்தி போலே. அம்மனை போலொரு அருள் தரும் தெய்வம் அகிலத்திலுண்டோ உன் சக்தி போலே.
அஞ்சுதல் வேண்டாமையா, அஞ்சுதல் வேண்டாமையா, இந்த அம்மனை துதிப்போர்க்கு ஆகாததில்லை ஐயா, அஞ்சுதல் வேண்டாமையா. கெஞ்சுதல் வேண்டுமையா, கெஞ்சுதல் வேண்டுமையா, நாம் கேளாத வரம் கூட கொடுத்திடும் தெய்வமையா, கெஞ்சுதல் வேண்டுமையா. நாம் கேளாத வரம் கூட கொடுத்திடும் தெய்வமையா, அஞ்சுதல் வேண்டாமையா. நல் நெஞ்சமுடையோர்க்கு நாளெல்லாம் நலமளிப்பாள், கல் நெஞ்சமுடையோர்க்கும் காத்திருந்து அருள் புரிவாள். உள் நெஞ்சில் ஒன்று வைத்து புறம் ஒன்றில் பேசுவோர்க்கும் அருள் நெஞ்சமுடையவளாம் மாங்காடு அம்மனவள், அஞ்சுதல் வேண்டாமையா. இந்த அம்மனை துதிப்போர்க்கு ஆகாததில்லை ஐயா, அஞ்சுதல் வேண்டாமையா. ஓர் கையில் கிளியோடும் மறு கையில் கரும்போடும் மங்கள காட்சி தரும் ஸ்ரீ சக்கரமுடையவளாம். ஐந்தாம் வாரமிதில் ஐயங்கள் போக்கி நிற்கும், ஐந்தாம் வாரமிதில் ஐயங்கள் போக்கி நிற்கும் புவியாளும் நாயகியா ஆனந்த ரூபிணியா, அஞ்சுதல் வேண்டாமையா. இந்த அம்மனை துதிப்போர்க்கு ஆகாததில்லை ஐயா, அஞ்சுதல் வேண்டாமையா. காஞ்சியில் மணக்கோலம் மாங்காட்டில் தவக்கோலம், காஞ்சியில் மணக்கோலம் மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி நீ தேவி. காஞ்சியில் மணக்கோலம் மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி நீ தேவி. சங்கரரும் துதித்த மாங்காடு பதியினிலே, சங்கரரும் துதித்த மாங்காடு பதியினிலே ஈஸ்வரனை வேண்டி அக்னியில் இருந்தவளே, ஈஸ்வரனை வேண்டி அக்னியில் இருந்தவளே. காஞ்சியில் மணக்கோலம் மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி நீ தேவி. நீ அந்த வேளை தன்னில் ஈஸ்வரன் கண் மூடி உலகினில் உதித்தாயோ எங்களுக்கருள் புரிய நீ அந்த வேளை தன்னில் ஈஸ்வரன் கண் மூடி உலகினில் உதித்தாயோ எங்களுக்கருள் புரிய. ஏன் இந்த கோலம் என்று நான் அறிந்தேன் அம்மா, ஏழை என்னை காக்க அவதரித்தாய் அம்மா. காஞ்சியில் மணக்கோலம் மாங்காட்டில் தவ கோலம் கொண்டவள் காமாட்சி நீ தேவி. ஆறாம் வாரமீதில் பாலோடு பழம் கொணர்ந்தேன், நினைத்தது நடக்குமென்று கூறாயிது தருணம். ஆறாம் வாரமீதில் பாலோடு பழம் கொணர்ந்தேன், நினைத்தது நடக்குமென்று கூறாயிது தருணம். பாசமுடன் நானே பலவோர்க்கும் ஈந்திடுவேன், பாசமுடன் நானே பலவோர்க்கும் ஈந்திடுவேன். நேசமுடன் உனக்கு நான் வைத்த பாலினையே, பாசமுடன் நானே பலவோர்க்கும் ஈந்திடுவேன். நேசமுடன் உனக்கு நான் வைத்த பாலினையே. காஞ்சியில் மணக்கோலம் மாங்காட்டில் தவ கோலம் கொண்டவள் காமாட்சி நீ தேவி. காஞ்சியில் மணக்கோலம் மாங்காட்டில் தவ கோலம் கொண்டவள் காமாட்சி நீ தேவி. கொண்டவள் காமாட்சி நீ தேவி. கொண்டவள் காமாட்சி நீ தேவி.